இப்போ இந்த அயனாம்ச கணக்கு அப்படின்னு வரும்பொழுது இந்த அயனாம்ச கணக்கு வந்து அவ்வளோ ஒரு எளிமையான கணக்காக இல்லை. இந்த அயனாம்சத்தை பாதிப்பதற்கு பல்வேறு காரணிகள் இருக்கின்றன. இப்போ பார்த்தீங்கன்னா நீண்ட கால அச்சுக்கோண மாற்றம் அப்படின்னு சொல்றோம். அதாவது பூமியானது அந்த 23 டிகிரி அப்படிங்கிற ஒரு சாய் கோணத்தில் இல்லாமல் அது முன்னும் பின்னும் கொஞ்சம் நகருது அப்படின்னு பார்த்தோம். அப்போ உங்களுக்கு ரொம்ப அதிகமாக சாஞ்சுதுன்னா சீசனல் சேஞ்சஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் பேசியிருந்தேன். இப்போ அந்த அச்சு சாஞ்சுதுன்னா அந்த சுற்றுகின்ற காலம் அதிகமாகும், சீசனல் வேரியேஷன் நிறைய இருக்கும் அப்படிங்கிறது போன வீடியோவில் பார்த்தோம். அதுபோல அந்த அச்சு நிமிர்ந்துச்சுன்னா உங்களுக்கு வடதுருவம் தென்துருவம் இரண்டிலும் அதிகம் ஐஸ் ஃபார்ம் ஆகும். உங்களுக்கு பூமியான சுத்தி வரும்பொழுது பூமிக்கு அருகில் இருக்கின்ற பருப்பொருளாக இருப்பது சந்திரன் ஆகும். இந்த சந்திரனோடு சேர்ந்து பூமி சுத்தும் பொழுது இந்த சந்திரனின் விளைவானது பூமியின் அச்சில் காலப்போக்கில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. இந்த சந்திரன் மற்றும் பூமி ரெண்டுமே ஒரு டைடல் லாக்ல இருக்கு அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மூன்றாவதான காரணி என்பது இந்த பூமியினுடைய காந்தப்புல அச்சு. இப்போ பூமிக்கு வந்து கூடுதலாக ஒரு பாதுகாப்பு வளையம், பாதுகாப்பு அச்சு, காந்த அச்சு என்று ஒன்று இருப்பது பார்க்கிறோம். நான்காவதாக வருவது இந்த பிற கிரகங்களின் பாதிப்பு. எவ்வாறு வந்து சந்திரனானது பூமியின் அச்சின் மீது ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறதோ அதுபோல நீண்டகால அடிப்படையில் பிற கிரகங்கள் சுற்றி வரும்பொழுது அவையும் பூமியை இழுக்கும் பொழுது அவையும் கூட இந்த பூமியின் அச்சில் ஒரு சாய்வு கோணத்தில் மாற்றத்தை தொடர்ச்சியாக ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றன. பல்வேறு கிரகங்கள் ஒரே திசையிலிருந்து இழுத்தா அந்த அச்சில் வந்து பாதிப்பு அதிகமாகவும், வேறு வேறு இடத்திலிருந்து இழுக்கும்போது அந்த அச்சு பாதிப்பு வந்து மாறுபடவாகிறதாகவும் பார்க்கிறோம். நம்ம சந்திரனை கணக்கிடும் பொழுது இந்த அச்சு பாதிப்பு குறைவு. ஆனால் பிற கிரகங்களும் தொடர்ச்சியாக பூமியின் அச்சில் ஒரு சாய்வில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. வந்து மனிதன் மற்றும் சுற்றுச்சூழல் மாற்றங்கள் இதை பற்றி நம்ம விரிவாக பேசுவோம். நட்சத்திரங்கள், அதாவது காலபுருஷ தத்துவத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை நிலையாக வைத்தீர்கள் என்றால் அந்த நட்சத்திரமானது காலப்போக்கில் நகராமல் இருக்க வேண்டியது மிகவும் முக்கியம். அப்படி நகர்ந்தாலும் எல்லா நட்சத்திரமும் வேற வேற இடத்துல நகரும் பொழுது இந்த ஓவரால் ஸ்ட்ரக்சர், காலபுருஷ ஸ்ட்ரக்சர், 27 நட்சத்திரத்தினுடைய ஸ்ட்ரக்சரும் அந்த ராசி மாறி போகாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த போன்ற விஷயங்களை நாம் நேரடியாக ஒரு வருஷத்துல ஆரம்பிச்சு இந்த வருஷம் வரைக்கும் இவ்வளவு தூரம் நகர்ந்திருக்கு அப்படின்னு நம்ம லீனியரா போடுற எல்லா அயனாம்ச கணக்கும் மிகவும் தவறானது. தொடர்ச்சியாக இந்த அயனாம்ச அளவானது கணக்கிடப்பட்டு கொண்டு வந்தே இருக்க வேண்டும். அந்த அளவில் மாற்றங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படி இருக்கும்போதுதான் இன்றைக்கு இருக்கின்ற அயனாம்ச கணக்கானது பூர்த்தி அடையும் நண்பர்களே. ஆனால் இன்றைக்கு பரவலாக இருக்கின்ற பல்வேறு முறைகளில் ஒரு வருடம் ஆதார வருடமாக வைத்து அதை லீனியரா போட்டுட்டே போவாங்க. இந்த 5 விஷயங்களும் எங்குமே வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுவது இல்லை. தெரிஞ்சதுன்னா சந்தோஷம். இந்த விஷயங்களை கூடுதலாக ஒன்று ஒன்றா பார்ப்போம்.